இருமல் மருந்து குடித்ததால் இருபதற்கும் மேற்பட்ட குழந்தைகள் பலியான சம்பவம் நாட்டையே உலுக்கியது. காஞ்சிபுரத்துல இங்கே ஸ்ரேசன் பார்மாசூட்டிகல்ஸ் என்ற நிறுவனம் தான் கோல்ட்ரிஃப் என்ற இந்த இருமல் மருந்தை தயாரிச்சிருக்கு. இதை குடித்த குழந்தைகள் அடுத்தடுத்து பலியான நிலையில இந்த மருந்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு நடவடிக்கையில் இறங்கிய தமிழக மருத்துவ கட்டுப்பாட்டுத்துறை அக்டோபர் ஒன்னாம் தேதி அந்த மருந்து நிறுவனத்தை சோதனையிட்டிருக்காங்க. விசாரணையில தெரிய வந்த பல விஷயங்கள் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஸ்ரேசன் நிறுவனம் மருந்து உற்பத்திக்கான நூற்றுக்கணக்கான விதிகளை மீறியதும் தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தி நான்கு விதிமீறல்கள் விசாரணை அறிக்கையில பட்டியலிடப்பட்டிருக்கு. அதில் சில விதிமீறல்கள் மிக தீவிரமாகவும் இருக்கு. இருமல் மருந்தை தயாரிப்பதற்காக அங்கு வைக்கப்பட்டிருந்த புரோப்பலின் கிளைகால் என்னும் வேதிப்பொருள் மருந்து உற்பத்திக்கான தரத்தில் இல்லை. அந்த வேதிப்பொருள் மருந்து உற்பத்தி நிறுவனத்துக்கு வந்த பிறகு அந்த மருந்து தரத்தில் இருக்கிறதா என்பது சோதனை செய்யப்பட இல்லை அப்படின்றத அடங்கும். புரோப்பலின் கிளைகாலுக்கு பதில் சிறுநீரகங்களை பாதிக்கக்கூடிய நச்சு பொருளான டை எத்திலின் கிளைகாலாக இருந்தது ஆய்வில் தெரிய வந்திருக்கு. அதே போல இந்த மருந்து நிறுவனத்துல சரியான தரத்திலான பணியாளர்கள் இல்லை. பயன்படுத்தப்படும் தண்ணீர், உற்பத்தி கருவிகள் போன்றவை அங்கீகரிக்கத்தக்க தரத்தில் இல்லை. தயாரிக்கப்பட்ட பொருட்கள் மிகவும் சுகாதாரமற்ற முறையில சேகரித்து வைக்கப்பட்டிருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதோடு தரக்கட்டுப்பாடு என்று ஒரு பிரிவே இல்லாதது, சுத்தமான தண்ணீர் பயன்படுத்தப்படாதது உள்ளிட்டவை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய பிரதேசத்துல இருபது குழந்தைகள் இறப்பதற்கு தமிழ்நாடு அரசின் கவனக்குறைவே காரணம் அப்படின்னு மத்திய பிரதேசத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் நரேந்திர சிவாஜி பட்டேல் குற்றம் சாட்டியிருக்காரு. இது தொடர்பா நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நிறுவன உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளதோடு உரிமையாளரும் கைது செய்யப்பட்டுள்ளதா அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. ஆனா இவ்வளவு நாள் இந்த நடவடிக்கை ஏன் எடுக்கப்படல அப்படின்னு பலரும் கேள்வி எழுப்புறாங்க. மக்களிடையே அதிக பயத்தை உண்டு செய்திருக்கும் இந்த செய்தி அரசு கூடுதல் நடவடிக்கைகளை எடுக்கவும் வலியுறுத்துது. மருந்து நிறுவனங்களை முழு கண்டிப்போடு அணுகவும் ஆய்வுகளை தீவிரப்படுத்தவும் பலரும் கோரிக்கை வைக்கிறாங்க.